பள்ளிக்கூடம் போகிறது வந்து சிரமம். அதாவது நடந்து தான் போகிறது. பஸ்ஸும் வந்து நேரடியாக வந்து அங்கே இல்லை. அதையும் பப்ளிக்.
இப்போ இந்த மழை வெள்ளத்தில் கூட நான் இப்போ எம்பியோட நேராக கதைச்சிருந்தனால என்னோட வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு உலருணவு சாமான் கொடுங்கன்னு சொல்லி, ஆனால் கொடுக்க இல்லை. மனுஷன் மாவீரர் ரெண்டாம் தரம் கல்யாணம் செய்தான்.
ஆ
இவர் தான் அஞ்சு பிள்ளைகளையும் பார்க்குறேன்.
என்ன பேர் தம்பிக்கு?
நான் வண்ணா தனுசிகன்.
நான் வேணா தரிசிகன். ஓகே, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
தரம் நான்கு.
தமிழ் தேசம் கூட்டமைப்புலையும் பத்து வருஷமாக தேர்தலுக்குள்ள வேலை செய்திருக்கிறேன் நான்.
ஆ, இங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களோட கட்சி சார்.
ஓ கூட்டமைப்பாளர் அவ கூட எங்களுக்கு ஒரு சைக்கிள் கேட்டு தெரியல.
ஆ
அதான் நாங்கள் கடைசியாக உங்களை கேட்போம்.
ஆ
அது டாக்டர் ஃபேமிலியில் முதலாம் இடமா வந்ததுக்கு கிடைச்சது. அது இது இவர் குலசிப்பில் வாங்கி தந்தால் பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
ஆ
இந்த பிள்ளைகள எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தான் அதை கேட்டிருக்கிறேன்.
உள்ளுக்கு ரெண்டு கதைப்போம் வேணாம்.
ஓ
ரைட் அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா,
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ
கொஞ்சம் சந்தோஷ ச- சத்தமாக கதைங்கவா.
ஓ
சரி, என்னென்னு சொன்னால் சாப்பிட்டாச்சா? அப்போ
ஓ சமைச்சிட்டேன், இன்னும் சாப்பிட இல்லை.
மத்தியானம் சமைச்சாச்சு.
ஓ சோறு, பருப்பு, சோயா மீட்.
ஆ, என்ன சாப்பாடு இன்றைக்கு? சோறு, பருப்பு, சோயா மீட்.
ஓ
ஆ, என்ன இது வெள்ள நிவாரணம் தந்ததா?
வெள்ள நிவாரணம் ஜிஎஸ் ஆஃபீஸால் தந்தது.
தந்ததா? அப்ப அதான் சமைச்சுட்டு இருக்கிறீங்க.
ஓ சமைச்சான் இருக்கிறோம்.
பரவாயில்லையா? ஓகே, உங்களோட குடும்ப நிலவரம் சம்பந்தமாக என்ன சொல்லுங்க அக்கா. இப்போ அஞ்சு பிள்ளைகள்னு சொல்லி சொல்லி தந்தீங்களே, என்ன செய்யணும் பிள்ளைகள்?
ஓ அஞ்சு பிள்ளைகள் சரி. மூத்தவருக்கு வருத்தம், ரெண்டாவது அவருக்கு கேனியா ஆப்ரேஷன் செய்து வருத்தம், பெருசாக வேலைகள் செய்ய மாட்டார், அதால் வீட்டோட இருக்கிறார்.
ஆ, என்ன வருது? ஆஹா. ஆ, மற்ற ரெண்டாவது?
மற்றது ரெண்டாவது படித்தவர், அவருக்கு ஓஎல் ரிசல்ட்ஸு காணாதன்றபடியாக கூலி வேலைக்கு போகிறார்.
ஆ, எத்தனை வயசாக இருக்குது?
அவருக்கு பதினெட்டு வயது.
ஆ, மற்ற மூன்றாவது மகன்?
மற்ற மூன்றாவது மகன் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறான் பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்தில்.
ஆ
நாலாவது மகன் கிளியானர அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் தர நாலில் கல்வி கற்கிறார்.
ஆ ஸ்கோ
அடுத்த தை ஜனவரியோட கொலசிப்பாளர்.
ஸ்காலர்ஷிப்புக்கு ரெடி ஆகுறா. மற்ற கடைசி?
கடைசி ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார் ஆனரர் ஸ்கூலில்.
ஆ, ஓகே. இப்போ ரெண்டு சொன்னால் இப்போ கணவர் என்ன செய்கிறார்?
அவர் கூலி வேலை தான் செய்கிறார், மேசன் வேலை செய்கிறார்,
ஆ, மேசன் வேலை செய்கிறாரா அல்லது கூலி வேலை செய்கிறாரா?
கூலி வேலை.
கூலி வேலை.
ஓ
ஆ, மேசன் வேலைக்கும் கூலியாக போவார் அப்படியா?
ஓ ஓ ஓ எல்லா வேலைக்கும் போவார்.
ஆ, தனியாக.
வயல் வேலை இருந்தாலும் சரி, யாரும் வேலி வெட்ட கூப்பிட்டாலும் சரி, மற்ற என்ன வேலை இருந்தாலும் போவார்.
ஆ ஆ, அப்படி. ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட மாதம் அந்த இப்போ மாதம்னு சொல்லி இப்போ குடும்ப வருமானம், சாப்பாடுகள் அதுக்கெல்லாம் இப்போ என்ன செய்கிறீங்க?
அவற்றை உழைப்பு தான், அவற்றை உழைப்பை வச்சு தான்.
அவர்கிட்ட தனி ஒரு ஆளோட உழைப்பு.
அவர் ஒரு ஆள் உழைப்பு. எனக்கும் வயிற்றுல காயப்பட்டு நான் பெருசாக வேலையில் போகிறேன் இல்லை.
ஆ
எங்கள் நேரம் புல்லு பிடுங்க அப்படி எதுவும் கூப்பிட்டா போவேன், இல்லைன்னு சொன்னால் அவற்றை ஒரு ஆள் உழைப்பு தான்.
ஆ ஆ காயப்பட்டது இப்போ என்ன நடந்தது?
யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பன்னெண்டாம் தேதி காயப்பட்டேன் முள்ளிவாய்க்காலில்.
யுத்தத்தில் முள்ளிவாய்க்கால் ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசியில். ஆ ஆ உங்களுக்கு எத்தனை வயசு அக்கா?
எனக்கு நாற்பத்தி மூணு வயசு.
நாற்பத்தி மூணு வயசு. அப்போ நீங்கள் என்ன இப்போ இந்த போராட்ட காலங்களில் இதுகள் எதுவும் இருந்ததா அப்படின்னு சொல்லி சொன்ன நீங்கள் நான் கதை கேட்க.
இயக்கத்தோட இருந்தேன் நான். நான் ஏழு வருஷம் இயக்கத்தில் இருந்தேன்.
ஏழு வருஷம் இருந்த நீங்கள். ஆ, அப்போ ஒரு பழைய ஆள் தான் அப்படியா? ஓகே. அப்போ எந்த இதில் இருந்து நீங்கள், எந்த படையணியில் இருந்து நீங்கள்?
நான் மாலதி படையணியில் இருந்தேன், மைன்ஸ் பிரிவில் இருந்தேன்.
ஆ, மைன்ஸ் பிரிவில்.
ஓ
ஆ, அப்போ நிறைய அனுபவங்கள் அதுகளில் இருக்குமே நான் உங்களுக்கு. இது மு ரெண்டு கணவர்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. முதல் க
ஓ மூத்த ஆமாம், என் மனுஷன் மூத்த மனுஷன் மாவீரர்.
ஆ
ரெண்டாம் தரம் கல்யாணம் செய்தான். இவர் தான் அஞ்சு பிள்ளைகளையும் பார்க்குறேன். இவர்கிட்ட ரெண்டு பிள்ளைகள்லாம், நான் அவருக்கு பிறந்த மூன்று பிள்ளைகளையும் இவர் தான் பார்க்குறேன்.
யாரு? ஆ, ஸோ நல்ல விஷயம் என்ன இந்த காலங்களில் அப்படி அந்த எத்தனையோ நிறைய குடும்ப பிரச்சனைகள் அப்படி இருக்கேக்க அவர் அதை ஒரு ப பிள்ளைகளை பார்க்குற ரெண்டேக்க சந்தோஷம் என்ன.
ஓ ஓ
ஓகே, சரி. என்னண்டாக்கா இப்போ நீங்கள் என்னோட யூடியூப்பில் இதை பார்த்து போட்டு நம்பர் எடுத்து தான் கதைச்சிருந்தேன் நீங்கள் என்ன.
ஓ
ஓகே, அது இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு சில உதவிகள் தேவை என்று சொல்லி சொல்லியிருந்தேன் நீங்கள். உதவிகள் என்று மெயினாக ஒரு உதவி தான் கேட்டிருந்தேன் நீங்கள்.
ஓ எனக்கு வேற ஒரு உதவியும் தேவையில்லை.
தேவையில்லை, அது ஒன்று தான். சரி, அது என்னண்டு பாமா பிள்ளைகளோட கதைப்பா கூப்பிடுங்க, நாங்களோட கதைப்போம்.
ஓ நான்டா கூப்பிடு.
ஓடியாங்க ஓடியாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க, சிங்க குட்டிகள் கதைப்போம்.
அம்மா ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டு இங்கே விட்டுட்டு இவர் இந்த இதுல இருக்கிற புள்ள, இந்த புள்ள பக்கத்து வீட்டு புள்ள
ஆ, இவர் யார்? பக்கத்து வீடு. ஆ சரி தம்பி, இதை வச்சு கதைங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
அதுல கொள்
நல்ல சத்தமாக கதைங்க வா. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு. இவரை நல்லா படிப்பீங்களா?
ஓ.
ரைட்டு. நீங்களும் என்ன யூடியூப்பில் பார்த்தோ நம்பர் எடுத்த நீங்கள்?
ஓ.
தம்பி கதை பேச தம்பி நன்றி.
ஆ சரி. அப்போ எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள் வகுப்பில்?
எட்டு அப்படி.
எட்டு ஏழு அப்படி வாரது. உண்மையாக நல்லா படிப்பீங்களா இல்லை அது பொய்யோ?
உண்மையாக படிப்பேன்.
உண்மையாக படிப்பீங்க. இப்போ அம்மா சொன்னவா என்னென்னு சொன்னால், நீங்கள் இங்கேருந்து ஸ்கூல் போகிற இடம் தூரம் என்று சொல்லி சொல்லியிருந்தோம் அப்படியா?
ஓ.
கிண தூரமாக்குமே என்ன. இப்போ இங்கே சிவபுரத்துலேருந்து அங்கே குமரபுரம் போய் தான் அந்த ஸ்கூலு தான் போகிற நீங்கள். இப்போ உங்களோட ஊரில் இருக்கிற ஸ்கூல் வந்து ப்ரைமரி ஸ்கூல்லாம் இருக்கு என்ன?
ம்.
ஓகே. இப்போ அதால் வந்து உங்களுக்கு இப்போ சைக்கிள் தேவை என்று சொல்லி தான் இப்போ அம்மா எங்களை இந்த இடத்துக்கு வந்து கூப்பிட்டு இருந்தவா. அப்போ என்ன இவ்வளோ காலம் என்னத்தில் போகிற நீங்கள்?
நடந்து.
நடந்து தான் போகிறதா?
ஓ.
ஆ, என்னபடி எத்தனை மணிக்கு அப்போ நீங்கள் போகிறது?
ஆறு மணிக்கு போகிறது.
ஆறு மணிக்களையும் போவீங்களா?
ஓ.
ஆ, போனால் இப்போ அங்கே போகலாம் நேரம் எடுக்கும்?
இப்போ அப்படி ஏழு மணி ஆகும்.
ஏழு மணியா? ஒரு மணி நேரம் பிடிக்கும் இங்கே நடந்து போக அப்படியா? ஆ, பஸ்ஸில் ஏன் போகிற இல்லை?
பஸ் பாரு,
பஸ் பஸ் இங்கே வர இல்லை,
உள்ளுக்குள்ளே வார இல்லை, ஆனால் மெயின் ரோட்டில் இருக்கும்.
அங்கே போகாது பஸ்.
அங்கே போகாதா?
ஓ.
ஆ
அந்த ஸ்கூலுக்கு பஸ் இல்லை,
செந்திரேசாக மட்டும்தான்.
ஆ ரைட். அந்த ஸ்கூலுக்கு பஸ் இல்லை. நான் உள்ளால தானே என்ன அந்த ரோட்டு அது உள்ளால அந்த
அந்த ரோட்டுக்கு இல்லை, மெயின் செந்திரா தான் இருக்கு. இங்க இருந்து பஸ் இருக்குது.
ஆ அப்படியா?
இந்த எங்கடா ஸ்கூலுக்கு இல்லை.
சரி, இப்படி இதில் வாங்க, இதில் வாங்க. ஓகே, மற்ற தம்பி யார்? இவரா ஸ்காலர்ஷிப்?
அவர்
அவர் இங்கே வாங்க. என்ன இறங் இறங் இறங்.
அவர் கூட நண்பர்.
ஆ சரி, இவர் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்றால், நாங்கள் இந்த சிவபுரம் ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் சாமான்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ அதில் வந்து இவர் கதைச்சிருந்தவர் இந்த தம்பியும். அப்போ அதில் பார்த்துட்டு தான் இவர் நம்பர் எடுத்து இன்றைக்கு என்ன கூப்பிட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். சரி தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் தம்பிக்கு?
நான் வண்ணா தனசிகன்.
நான் வேணா தரிசிகன்.
ஓ.
ஓகே, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
தரம் நான்கு.
தரம் நான்கு. இப்போ ஸ்காலர்ஷிப் எழுத போகிறீங்களா?
ஓ.
ஸ்காலர்ஷிப்பை நிப்பாட்டிட்டாங்களாம் இல்லையா?
இல்லை.
இல்லையா? சரி, அப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
கிளியான இரவு ஆத்தாக்கா பாடசாலை.
அப்போ நீங்கள் என்னத்தில் போகிறது பள்ளிக்கூடத்துக்கு?
அப்பாவோட.
அப்பா என்ன வேலைக்கு போய் கொண்டே விட்டு விட்றவரா சைக்கிள்லையா?
ஓ.
ஆ ஓகே. ஒரு சைக்கிள்லாம் வீட்டை இருக்குது.
ஓ.
வீட்டு அப்பா வேலையை கொண்டு போயிட்டா நீங்கள் போகிறது கொண்டும் இல்லை என்ன அப்படியா?
ஓ.
ம் சரி, ஓகே, தாங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து நிறைய குடும்பங்களுக்கான உதவிகளை செய்திருக்கிறோம், நிறைய குடும்பங்களுக்கான நிவாரணங்களை கொடுத்துருக்கிறோம், சில அபிவிருத்தி திட்டங்களை செய்திருக்கிறோம். அதை மாதிரி சில படிக்கிறதுக்கான உதவிகள், அதே நேரம் வாழ்வாதார உதவிகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இந்த கிராமத்துக்குள்ளே செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒவ்வொரு ஒரு இடமா ஒவ்வொரு ஒரு குடும்பங்களாக தெரிவு செஞ்சு அந்த உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த வீட்டிலையும் இருந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு கொண்டு வந்தது. தம்பி, இப்படி வீட்டில் எங்களுக்கு சின்ன உதவி ஒன்று தேவை, அஞ்சு பிள்ளைகள் வீட்டில். இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் கஷ்டப்படாமல் தான் இருக்கிறோம். அதாவது வந்து ரெண்டு நேரம் சாப்பிட்டாலும் நாங்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறோம்னு சொல்லி அக்கா ஒரு வார்த்தை சொன்னவா, எனக்கும் அது மனசில் அது பதிஞ்சிருக்கு. அப்போ வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கான உதவி நிவாரணம் செய்யுங்க அப்படி இப்படின்னு சொல்லி எந்த இதுவும் கேட்கல. மெயினாக அவ வந்து கேட்ட விஷயம், அதாவது இந்த தூரத்தில் இங்கே அந்த மூத்த மகனோட நாங்கள் ஒரு சின்ன உரையாடல் ஒன்று காட்டி நாங்கள் அந்த ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறேன்னு சொல்லி, அவர் வந்து இங்கேருந்து பள்ளிக்கூடம் போகிறது வந்து சிரமம். அதாவது நடந்து தான் போகிறது, பஸ்ஸும் வந்து நேரடியாக வந்து அங்கே இல்லை. இங்கேருந்து டவுனுக்கு போய் அப்புறம் அங்கே ரெண்டு ரெண்டு பஸ் எடுத்தால் தான் நாங்கள் போகலாம். அதே நேரம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து நேரடியாக பஸ் இல்லை, இங்கேருந்து வந்து நடந்து தான் போறினோம். அதே நேரம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கான பஸ் காசுன்றதும் ஒரு பிரச்சனை. ஏன்னாக்கா தொடர் ஒவ்வொரு மாதமும் பெருச கணக்கில் பஸ் காசு கொடுக்குறதுன்றது உண்மையாக வந்து ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயம்.
பிரச்சனை. ஓ,
அப்படி இருக்கேக்கு தான் அக்கா வந்து கேட்ட விஷயம். அப்போ ஸ்கூலுக்கு என்ன எத்தனை மணி காலையில எழும்பி விடியல போகிறவர்?
இதெல்லாம் அஞ்சரை எழும்பி அஞ்சு மணிக்கு எழும்பி தன் தண்டை வேலையெல்லாம் செய்துட்டு இங்கேருந்து ஆறு ஓ அஞ்சு மணிக்கு எழும்பிடுவார்.
அஞ்சரை கிளம்பிடுவார்.
எழும்பி கொஞ்ச நேரம் படிப்பார், அரை மணி நேரம் படிப்பார்.
ஆ ஆ
படிச்சுட்டு அதுக்கு பிறகு தண்டை வேலையெல்லாம் செய்துட்டு பள்ளிக்கிட்டு ஆறு மணிக்கு போய் சில நேரம் சாப்பாடு கட்டினாலும் விட்டுட்டு தான் போவார்.
அப்படி. அப்போ நீங்களும் என்ன ஆறு மணிக்கு எழும்பி சாப்பாடுகளை செய்யணும் என்ன?
நான் நாலரைக்கு எழும்பி சமைக்கிறேன் நான் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டுறதுக்காக.
ஆ
ரெண்டு நேரம் சாப்பாடு அவருக்கு கொடுத்து விட்றது, கிளாஸ் நடக்கும். அப்போ அதுக்காக நாலு நாலரை கிளம்பி சமைச்சிடுறது.
ஆ அப்படியே.
ஏதோ எங்களால் இயன்றது புட்டோ ரொட்டியோ ஏதோ ஒன்று சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து தான் விடுறது.
ஆமாம் ஆமாம். ம்
இந்த ஸ்கூலில் சாப்பாடு கொடுக்குறது, அந்த ஸ்கூலில் சாப்பாடு கொடுக்குறது.
இவே சின்னாக்கள் வந்து இங்கே ப்ரைமரியில் படிக்கணும்.
ஓ, பிரைமரியில் படிக்கும் இவர் தான் அங்கே படுக்க.
இவர் தான் நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு.
இவருக்கும் இவைக்கும் கொடுத்து விடணும் சாப்பாடு. மதியம் சாப்பிட்றதுக்கு கிளம்புற சாப்பாடு அங்கே கொடுப்பினா மதியம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து விடுறது.
ஆ ஆமாம். அவர் ஸ்காலர்ஷிப் எடுக்க போகிறவர் வந்து முதலாம் பிள்ளைன்னு சொல்லி சொன்னேன் நீங்கள் முதலாம் பிள்ளை.
ஓ, முதலாம் பிள்ளையா வார வரும்.
ஆ என்னென்னு சொன்னால் ஒரு பின்தங்கிய இடம், பின்தங்கிய இடம்னு சொல்லி நான் இந்த ஒட்டுமொத்த கிராமத்தை அப்படி சொல்ல இல்லை, வறுமையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் தான். அப்போ இந்த இப்படியான நிலைமையிலையும் பிள்ளைகளை வந்து நல்லா படிப்பிச்சு அதை வளர்த்து கொண்டிருக்கிற அந்த அக்கா உண்மையில வந்து அதை பாராட்டணும். நீங்களும் சொல்லியிருந்த நீங்கள் என்னக்கா ஏஎல் மட்டும் படிச்சிருந்தேன்னு.
ஓ, ஏஎல் மட்டும் நான் படிச்சிருக்கிறேன்.
ஓ
உலகத்துக்குள்ள நிறைய அறிவுகள் பெற்றிருக்கிறேன் நான்.
அப்படியா? என்ன என்ன அறிவு? சும்மா ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்களை ஷேர் பண்ணுங்க உங்களுடைய.
என்னென்னு சொன்னால் விளையாட்டுத்துறைகளில் மற்றது அந்த வேற ஒரு நிறுவனங்களில் போய் கதைச்சு ஒரு நாலு பேருக்கு உதவி பெற்று கொடுக்கக்கூடிய அந்த இதுகளை எல்லாம் கடவுள் கடவுள் எல்லாத்தையுமே நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ நீங்களாவே ஒற்றியா ரெண்டதெல்லாம் செய்வீங்கள், செய்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ, நான் செய்து கொண்டிருக்கிறேனோ.
ஆ நல்ல விஷயம் அது. நீங்கள்
தமிழ் தேசம் கூட்டமைப்புலையும் பத்து வருஷமாக தேர்தலுக்குள்ள வேலை செய்திருக்கிறேன் நான்.
ஆ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களோட கட்சி சார்.
ஓ, கூட்டமைப்பாளர் அவ கூட எங்களுக்கு ஒரு சைக்கிள் கேட்டு தெரியல.
ஆ
அதான் நாங்கள் கடைசியாக உங்களை கேட்போம் சைக்கிள்.
ஆ வேணுங்க. பத்து வருஷமாக அதுக்குள்ளே வேலை செய்துட்டு இருக்கிறீங்களா? அதுக்குள்ளே இருந்து உங்களுக்கு என்ன ஒரு கட்சி சார்பாக இருக்கிறீங்களே, வேலை செஞ்சுருக்கு ஒன்றும் கிடைக்கல.
எதுக்குமே எங்களுக்கு கிடைக்கல. கட்சி சார்பாக இது வரைக்குமே எதுக்குமே கிடைக்கல.
அதையும் பப்ளிக்.
இப்போ இந்த மழை வெள்ளத்தில் கூட நான் இப்போ எம்பியோட நேராக கதைச்சிருந்தேன்னா இந்த பிள்ளைகளுக்கு, எந்த பிள்ளைகளுன்னு எந்த பிள்ளைகளுக்கு இல்லை, என்னோட வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு உலருணவு சாமான் கொடுங்கன்னு சொல்லி, ஆனால் கொடுக்க இல்லை.
ஆ
அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அன்னையோட கதைச்சி அஞ்சு பேருக்கு சாமான் பண்ணி கொடுத்தேன்.
அப்படியே.
ஓ, பிரச்சனை இல்லை.
ஆ இப்போ அதால் பிரச்சனை இல்லை. என்ன இப்போ நீங்கள் ஒரு பெரும் ஒரு உதவியாளராக இருந்தும் உதவிகள் ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லி நீங்கள் என்ன படிக்கிறதுக்கான உதவி.
ஓ,
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அக்கா வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிற விஷயம், இப்போ எங்களுக்கு வந்து சாப்பாடு கஷ்டமாக இருக்குது, அல்லது வீட்டை திருத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இந்த வீட்டை நீங்கள் நார்மலாக பார்க்க இதில் தெரிஞ்சிருக்கும் வீடியோவில். அதுவும் சரியான ஒரு என்ன அடிப்படை இதுகள் இல்லாமல் ஒரு இதாக தான் இருக்குது.
அடைபடை
அந்த வீடியோவில் பார்க்க சில நேரம் உங்களுக்கு ஒரு ஆடம்பரமான இதாக இருக்கும். ஆனால் எல்லாமே அந்த ஒரு ஒப்பீட்டு ரீதியில் வந்து ஓரளவு குறைவாக இருந்தாலும் சரியா.
இந்த இதில் இருக்கிற மணிக்கூடுகள் அதுகளெல்லாம் இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படித்து ப்ரைஸாக வாங்கின சாமான்கள்.
ஆ நிறைய ஃப்ரேம்கள் அது என்னெல்லாம் எல்லாம் கொழுவி விட்ருக்கேன்.
ஓ அது டாக்டர் ஃபேமிலியில் முதலாம் இடமா வந்ததுக்கு கிடைச்சது. அது இது இவர் குலசிப்பில் நூறு புள்ளி தொண்ணூற்றி நாலு புள்ளி எடுத்ததுக்கு தந்தது.
ஆ ஆ
இது இவர் டாக்டர் ஃபேமிலியில் வெளியேறக்கு எடுத்தது. இதை பர்த்டேக்கு டீச்சர்ஸாக ப்ரைஸ் பண்ணினது.
டாக்டர் சாமன்றது
ஒரு நேசரி ஒன்று குமரபுரத்துக்கு இருக்கு.
ஆ அந்த நர்சரியோட பேர்.
ஓ, நேசரி.
ஆ okay okay okay.
அது ஒரு வெளிநாட்டு மேம் தான் படிப்பிக்கிறான். அந்த நடுவில் அங்காலேருந்து வரைக்கும் ரெண்டாவதாக இருக்கிறவ.
Ah right okay okay okay. அப்போ என்னென்னு சொன்னால் கெட்டிக்கார பிள்ளைகள் உண்மையாகவே இந்த வீடியோக்காக என்று நான் சொல்லாமல் இப்போ இவையோட வந்து கதைச்சதில் மற்ற அக்கம் பக்கத்தில் வந்து நாங்களும் விசாரித்து தான் இந்த விஷயங்களை வந்து செய்வோம். இப்போ அந்த அக்கா கேட்குற விஷயம், இப்போ எங்களுக்கு வீட்டுக்கு உதவி செய்யுங்கோ சாப்பாட்டுக்கு உதவி செய்யுங்கோன்னு சொல்லல, பிள்ளைகள் படிக்கிறதுக்கான அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்காக அவ கேட்குற ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அதாவது அந்த ஒன்பதாம் ஆண்டு படிச்சு கொண்டிருக்கிற அந்த மகன் வந்து இப்போ நீண்ட தூரம் பிரயாணம் செய்து விடியப்புறம் அஞ்சரை ஆறு மணிக்கு எழும்பி தான் அப்படி போக வேண்டிய எல்லாமே சைக்கிளில் இருந்தால் நார்மலாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் வந்து அவடத்துக்கு போயிடலாம். இப்போ வந்து அந்த டைம் மிச்சப்படும். அதே நேரம் பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரைக்கையும் பாருங்க மூன்று நாலு மணி ஆயிரும் அங்கேருந்து வலிக்கிட்டு இங்கே வாரேன்னு சொன்னால். அதே மாதிரி டியூஷன்களுக்கும் போகிறதுன்றது ஒரு சிரமமான விஷயம். ஒரு சைக்கிள் நாங்கள் எடுத்து கொடுத்தா அந்த அவைக்கு வந்து ஒரு பெரிய பிரயோசனமாக இருக்குமன்றதான் என்னுடைய வேண்டுகோளும். இப்போ வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களாக்கா?
இல்லை இல்லை, வாங்கி தந்தால் பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். என் பிள்ளைகள்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தான் அதை கேட்டிருக்கிறேன்.
ஆமாம்,
என் பிள்ளைகள்ட நன்மையை கருதி நீங்கள் ஒரு சைக்கிள் ஒன்று பெற்றிருந்தீங்கன்னா பெரிய ஒரு நன்றி உங்களுக்கு கிடைக்கும்.
கட்டாயம். சரி அக்கா, அந்த விஷய கதைச்ச விஷயங்கள் உங்களுக்கும் திருப்தியாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நீண்ட நேரம் நாங்கள் இந்த வீடியோவை இழுத்தடிக்க விரும்பல. மீண்டும் வலியுறுத்துகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த காணொலியை புதுசாக வந்து பார்க்குறாக்களும் இருப்பீங்கள், அதே மாதிரி என்னோட தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்களும் இருப்பீங்கள். தொடர்ச்சியாக உதவி செய்கிறாக்களை வந்து நான் கம்பல் பண்ண இயலாது. உங்களால் உதவ முடிஞ்சால் கட்டாயம் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. அவைக்கு வந்து அந்த உதவியை உடனடியாக நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அது மாதிரி புதுசாக யாரும் வந்து பார்க்குறீங்களன்னு சொல்லி சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அந்த அவைக்கு வந்து ஒரு சைக்கிளை வந்து பெற்றுக் கொடுத்தா அவைக்கு வந்து பெரிய ஒரு பிரயோசனமாக இருக்குமென்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. வணக்கம், நன்றி உறவுகளே. மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதான் என்னையும் மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கும். ஓகே, நன்றி அக்கா. போயிட்டு வாரம்.
நன்றி நன்றி.
ஒரு நம்பிக்கையோடு இருங்க.
ஓ
பாப்போம். சந்தோஷமான செய்தி கிடைச்சுன்னு சொன்னால் திருப்பி நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன்.
ஓ சோமன்.
சரி.